ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்துடுச்சு. குரூப் ஃபோர் எக்ஸாம் ஜூலை பதிமூணாம் தேதி நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இன்னும் வெறும் நூற்றி முப்பத்தி நாலு மட்டும் நாட்கள் மட்டுமே வந்து இருக்குது. நூற்றி முப்பத்தி நாலு நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே கம்மி. இதுலேயும் வந்து நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லாத போகிறது, பண்டிகை, வீட்டு சூழ்நிலை, கஷ்டம், அது இதுன்னு போய் நம்ம படிக்கிறதுக்கான நாள் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ இந்த நூற்றி முப்பத்தி நாலில் பாதி நாட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிற நாட்களாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கிடைக்கிற ஒவ்வொரு நாள் நேரத்தையும் வந்து பயனுள்ளதாக பய பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலைன்னா கூட பரவாயில்ல, பட் விட்டுருங்க. பட் இன்னையிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கு மேலே நீங்கள் ஒவ்வொரு நாளையும் தள்ளி போடுறது வந்து உங்கள் வெற்றிக்கான வாய்ப்பை வந்து தள்ளி போடுறதா நினச்சிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மாணவர்களும் நான் படிக்கும் போது வெளியே பார்க்கறது, சென்டர் போகிறது எல்லாம் பார்க்கும்போது அவங்கவுங்க கோவிலில், அதேமாரி லைப்ரரியில், பார்க்கில், அங்கே இங்கே அப்படின்ட்டு காட்டில் மேட்டிலன்ட்டு உட்காந்துட்டு எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிட்டு இருக்காங்க நிறைய மாணவர்கள் எல்லாமே. ஸோ நம்ம நிறைய பேர் வந்து அசால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா படிக்காமல் இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களாம் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா படிக்க படிக்க வந்து பார்த்திங்கன்னா அது சில இதெல்லாம் வந்து ஃபுல்ஃபிலே ஆகாது. அதெல்லாம் நிறைய டைம் சில டாபிக்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இன்னையிலிருந்தே நீங்கள் உடனே வந்து பார்த்திங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுவும் சின்சியராக படிங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிந்த சிறிய உதவின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா தமிழ்ல. அது என்ன அப்படின்னா ஜிஎஸ்லாம் general studies வந்து நம்ம படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது ஈஸியாக இருக்கிறதுக்காக general studies மட்டும் பாடவாரியாக மொத்தம் வந்து இரநூறு ஈஸி shortcut material வந்து ரெடி பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக நாம தான் வந்து shortcut material வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறோம். இது படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் படித்தது மறக்காமல் இருக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா மட்டும்தான். இதில் என்ன ஒன்று அப்படின்னா இது வந்து ஹேண்ட் ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல் தான். ஹேண்ட் ரிட்டனாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் ஹேண்ட் ரைட்டிங் வந்து நல்லா தான் இருக்கும். So don't judge a book by its covers அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமொழி தான். நாம் வந்து டைப் பண்ணி வந்து பெரிய அகாடமி கொடுக்குற மாதிரி மெட்டீரியல் கொடுக்கலனாலும் நாம் வந்து ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலாக இருந்தாலுமே உள்ளே இருக்கிற அந்த ஷார்ட்கட்டும் கண்டென்ட்டும் வந்து ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்கும். இப்போ எப்படி ஃபைவ் ஸ்டாரில் வந்து ஹோட்டலில் வந்து அதிக விலை கொடுத்து சில உணவு வந்து வாங்கி சாப்பிடுவீங்க, அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. பட் நம்ம ரோட்டு கை ரோட்டு கடையில் வந்து பார்த்திங்கன்னா கையேந்தி பவனில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி சாப்பிடுவீங்க, கம்மி விலையாகவும் இருக்கும், ஆனாலும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம shortcut வந்து ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலாக இருந்தாலும் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா தரமானதாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து இரநூறுபா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இது நிறைய நண்பர்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. பட் நிறைய நண்பர்களால் வந்து வாங்க முடியாமல் போகுது. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்னால் முடிஞ்ச உதவி என்ன அப்படின்னா, நான் இதுக்கு மேலே வந்து தினம் ஒரு shortcut அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவாக வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு வீடியோவாக வந்து போடுறேன்.
பட் இருக்கிறது மொத்தம் இரநூறுக்கு மேலான ஷார்ட்கட் வந்து எல்லாமே இருக்குது. ஏன்னா குரூப் ஃபோருக்கு இருக்கிறதோ இன்னும் வந்து நூற்றி முப்பத்தி நாலு தான், நான் நூற்றி முப்பத்தி நாலு நாள் தான். ஸோ நான் டெய்லி ஒவ்வொரு வீடியோவாக போட்டேன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ஃபுல்லாக போட்டு முடிக்க முடியாது. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் shortcut material வாங்கிட்டு மெட்டீரியல் வாங்கிட்டு படிங்க. ஏன்னா படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஸோ இது வந்து அவ்வளோ பெரிய செலவாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா மெட்டீரியல் வச்சு படிக்கிறதுக்கும் வீடியோ பார்த்து படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ நான் அதுக்கோசரம் தான் வந்து சரி வாங்க முடியாதவங்களுக்குலாம் நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ அப்படி உங்களால் ஒன்றும் வாங்க முடியலை அப்படின்னா பிரச்சனை இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒவ்வொரு வீடியோவாக போட வீடியோவாக போட்டு சீக்கிரம் நான் முடிக்க பார்க்குறேன். பட் நீங்கள் வந்து நல்லா படிங்க, படிக்க ஆரம்பிங்க. எந்த மெட்டீரியலில் படி படித்தாலும் சரி, இதை வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி, பட் நீங்கள் வந்து நல்லா படிங்க. படித்து போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுக்கிட்டே படிங்க. ஏன் அப்படின்னா இந்த காலத்தில் ஒரு வேலை இருந்தால் தான் வந்து எல்லாருமே உங்களுக்கு நம்ம மரியாதையை வந்து கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா நம்மளை நாயாக கூட மதிக்க மாட்டாங்க. ஸோ நம்மளை பார்க்குற வேலை, சம்பாதிக்கிற பணம், இதை வச்சுலாம் தான் நம்மளுக்கு கிடைக்கிற மரியாதை, பாசம், இது எல்லாமே வந்து கிடைக்குங்க. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு நல்லா படிங்க. All the best.